Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர்ல உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான எஸ்பிபி சில்க் தாங்க வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. நம்ம எஸ்பிபி சில்க்ல ஆடி சேல் அதிரடியா போயிட்டு இருக்குங்க. எக்கச்சக்கமான ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. மென், விமன், கிட்ஸ்க்கான ஆஃபர்லாம் நிறைய இருக்கு. அந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம எஸ்பிபி சில்க் ஆடி தள்ளுபடி சேல்ஸ் இங்க மட்டும் இல்லாம காரமடை லாரி ஓனர்ஸ் அசோசியேஷன் ஹால்ல கூட ஸ்டால் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி த்ரீ டேஸ் மட்டும் அனௌன்ஸ் பண்ண இந்த ஸ்டால் பாத்தீங்கன்னா ஒன் வீக் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகுது. சோ கண்டிப்பா இதை அவைல் பண்ணிக்கோங்க.
ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். நீங்க எந்த பட்ஜெட்ல நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்ல நீங்க வந்து ஒரு Dress வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம எஸ்பிபி சில்க் தாங்க. இது ஒரு family shop. So men, women, கிட்னு எல்லாத்துக்கும் வேண்டிய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் இங்க ஒரே இடத்துல வாங்கிட்டு போக முடியும்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட ஃபேவரட்டான சாஃப்ட் காட்டன் சாரீஸ்ல buy one get one offer கொடுக்குறாங்க. சோ அதுதாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆபீஸ் வேர் அண்ட் டெய்லி வேருக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கம்மியான பிரைஸ்ல கொடுக்க போறாங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்ட போறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பை ஒன் கெட் ஒன்ல தான் பாத்தீங்கன்னா இந்த பாஸ்கெட் சாரி எல்லாம் இருக்கு. நம்ம பாஸ்கெட் சாரி கலெக்ஷன் தான் நம்ம பாக்குறோம். சோ ஃபர்ஸ்ட் பாக்குறதே இந்த பியூட்டிஃபுல்லான brown and mixed colour saree. இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி ருபீஸ் வருதுங்க. ரெண்டு சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி நைன். அதுவே நீங்க ஒரு சாரி வாங்கும் போது த்ரீ எயிட்டி நைன்க்கு கொடுக்குறாங்க. செம்ம அழகான ஒரு டிசைன்ல செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி அப்படிங்கறதுனால வேர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. இதுதான் பல்லுவா வருங்க. சோ ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. இதெல்லாம் நீங்க வந்து ஓபன் பண்ணி வேர் பண்ணும்போது பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதெல்லாம் நீங்க வந்து ஒரு ஆஃபீஸ் வேரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அட்டகாசமா இருக்கும். அழகா டபுள் சைட்ல சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கு. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு இது நிஜமா ரொம்ப வேர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுலயே பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன்ஸ் டிஃப்ரெண்டா இருந்தது. முன்னாடி நம்ம பார்த்தது காஃபி பிரவுன்ல பார்த்தோம் இல்லையா, இது பாத்தீங்கன்னா பிங்க்ல பாக்குறோம். சோ இதுவும் பாத்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ருபீஸ் நீங்க ஒரு சாரி வாங்கினா. அதுவே ரெண்டு சாரி வாங்கும் போது உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. செம சூப்பரா இருக்குங்க. சோ லைட் அந்த சாரி நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். சோ இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வந்து நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே சாரி பிளவுஸ் மாதிரியே தான். கலர் மட்டும் தான் உங்களுக்கு வேற. அழகா டைமண்ட் பேட்டர்ன்ல உங்களுக்கு போட்டிருக்காங்க. செம சூப்பரா இருக்குங்க. டபுள் சைடு உங்களுக்கு பார்டரோட சில்வர் ஜரியோட செம அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. நல்ல ஒரு சாஃப்ட் காட்டன். சோ வேர் பண்ண கண்டிப்பா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். சோ இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு இது நிஜமா ரொம்ப சூப்பர்னு தான் சொல்லுவேன். ரொம்பவே அழகா இருந்துச்சு.
நெக்ஸ்ட் என்னோட ரொம்ப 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 ஃபேவரட்டான பிளாக் கலர். எனக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு ஃபேவரட்டான பிளாக் சாரீங்க. அதுவும் பிளாக்ல கலம்காரி ஒர்க்ல அவ்வளோ அழகா இருந்தது. நீங்களே பாருங்க, அழகா டான்சிங் டால்ஸ், அப்புறம் எலஃபென்ட்ஸ், அந்த மாதிரி அழகா கலம்காரி டைப்ல கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர்ல வைப்ரண்டான ஒரு டிசைன். ஸோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா, ஸோ ரெண்டு சாரி வாங்கும் போது ஃபோர் ஃபார்ட்டி நைன். அதுவே நீங்க ஒரு சாரி வாங்கும்போது டூ செவன்ட்டிக்கு வாங்கலாங்க. வெறும் இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு எவ்வளவு அழகான சாரி பாருங்க. சான்ஸே இல்லைங்க. இந்த சாரி கண்டிப்பா நீங்க வெளியில போனா இருநூத்தி எழுபது ரூபாய் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் டூ செவன்ட்டிக்கு சான்ஸே இல்லை. ரொம்ப அழகா இருக்கு டிசைன்ஸ். கண்டிப்பா பிளாக் அப்படிங்கும் போது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிளா இருக்கு. இன்கேஸ் நீங்க வேற சிட்டிஸ்ல இருக்கீங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கீங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க, நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் ஒண்ணு பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடியோ கால் மூலியமா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல உங்களுக்கு நான் காட்டின சாரீஸ் ஏதாவது பிடிச்சிருக்குன்னா இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க அனுப்புங்க. அவங்க உங்களுக்கு ஆன்லைன்ல உங்களுக்கு பேசிட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப அழகான சாரீஸ் நிறைய இப்ப ஆஃபருக்காக வந்திருக்கு, ஆடி ஆஃபருக்காக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா நம்ம எஸ்பிபி சில்கை வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த பிளாக்கை விடவே எனக்கு மனசு இல்லாம நான் விட்டேங்க ஆக்சுவலா. அடுத்து நீங்க பாக்குறது பேபி பிங்க்ல செம்ம பியூட்டிஃபுல்லான டிசைனுங்க. அந்த சர்க்கிள் சர்க்கிளா இருக்கு பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது அந்த டிசைன். அது நல்ல பேபி பிங்க்ல சில்வர் ஜரி டபுள் சைட் பார்டரோட சாஃப்ட் காட்டன் சாரி ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இது வேர் பண்ணீங்கன்னா அவ்வளவு ரிச்சா தெரிவிங்க, அப்படிப்பட்ட ஒரு சாரி. இதோட பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஃபார்ட்டி நைன்ங்க. அது ரெண்டு சாரி வாங்கும் போது ஒரு சாரி வாங்கினீங்கன்னா த்ரீ எயிட்டி ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். செம்ம அழகா இருக்கு. ஆஹ் இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி பிளெயின்ல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி உடன் பினிஷ்ல உங்களுக்கு அழகா சில்வர் ஜரி போட்ட மாதிரி பிளவுஸ் வருது. ரொம்ப நல்லா இருக்குங்க சாரி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா மைல்டு பேபி பிங்க்ல பாத்தீங்கன்னா அந்த சர்க்கிள் பேட்டர்ன் பார்க்கவே அழகா இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரி. இது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர் சாரி, சூப்பரா இருக்கு. நல்ல ஸ்ட்ரைப்டு சாரி. நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த ஃபிளாரல் ஒர்க்கே வேர் பண்ணி நம்ம போர் அடிச்சு போனா இந்த மாதிரி சாரி வேர் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு சாரி டூ செவன்டி ருபீஸ் வருதுங்க. அதே ரெண்டு சாரி வாங்கும் போது ஃபோர் ஃபார்ட்டி நைன்க்கு வாங்கிக்கலாம். சிங்கிளா வாங்கினீங்கன்னா டூ செவன்ட்டிக்கு வாங்கிக்கலாம். ஸோ அழகா இருக்கு பாருங்க, ஸ்ட்ரைப்டு சாரி செம சூப்பரா இருக்கு. வேர் பண்ணாலும் அட்டகாசமா இருக்கும். பல்லுவும் நல்லா ஸ்ட்ரைப்டு பல்லு தான் கொடுத்துருக்காங்க, செம்மையா இருக்குங்க. பிளவுஸ் மட்டும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு சாரி. கலர் ஆகட்டும் அந்த டிசைன் ஆகட்டும் எல்லாமே அழகா இருந்துச்சுங்க. அதுவும் இந்த முக்கியமா இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான சில்லி ரெட்ல டபுள் சைடு உங்களுக்கு சில்க் பார்டர் வச்ச மாதிரி ஜரி பார்டர் வச்ச மாதிரி ஒரு சாரி, ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமா இருக்கு. அடுத்து நீங்க பாக்குறது dark green with silver பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ எயிட்டி ருபீஸ் வருதுங்க ஒரு சாரி. அதுவே ரெண்டு வாங்கும்போது ஃபைவ் ஃபார்ட்டி நைன்க்கு வாங்கிக்கலாம். செம்ம அழகா இருக்குங்க. நல்ல பியூட்டிஃபுல்லான டார்க் கிரீன். கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. அதுவே பாக்கிறதுக்கு அவ்வளவு அழகா இருந்தது. பாடி டிசைனுமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா டிஃப்ரெண்டா இருந்தது. ஒரு மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன் போட்ட மாதிரி இருக்கு பாருங்களேன். செம்மையா இருக்கு. இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி சில்வர்ல உங்களுக்கு லைட் கிரீன் ஷேட்ல பிளெயின் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் பல்லுவா வரும். பல்லுல அந்த அந்த சர்க்கிள் டைப் பாத்தீங்கன்னா பாக்கிறதுக்கே ரொம்ப அழகா இருந்ததுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கிரீன் சாரி ரொம்ப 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 சூப்பரா இருந்துச்சு. ஸோ இதான் பாத்தீங்கன்னா பல்லு டிசைனா வரும். சூப்பரா இருக்கு பாருங்களேன். சோ அடுத்தது நம்ம பாக்குறது பிளாக்ல சேம் கலம்காரி டைப் தாங்க பாக்குறோம். கலம்காரி ஆல்ரெடி நம்ம கீழே ஒன்று பா வச்சிருக்கோம் பாத்தீங்களா, ரெட் வித் பிளாக். அதே மாதிரிதான் இதுவும் பாத்தீங்கன்னா பிளாக் வித் ப்ளூ. முன்னாடி நம்ம பார்த்தது பிளாக் வித் ரெட், இது பாத்தீங்கன்னா பிளாக் வித் ப்ளூ. இதே சேம் பிரைஸ் ரேஞ்ச் தாங்க வரும். ரெண்டுமே அழகா இருக்குங்க. இப்ப அந்த பிளாக் வித் ரெட்டும் அழகா இருக்கு, பிளாக் வித் ப்ளூவும் அழகா இருக்கு. சோ கண்டிப்பா இதை வந்தா நம்ம பார்த்தா கன்ஃபியூஸே ஆயிடுவோம், எதை எடுக்கிறதுனே தெரியாம. ரொம்ப அழகா இருக்கு. சேம் டிசைன்ஸ் தான், ஜஸ்ட் அந்த பார்டர் கலர் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா இதுல ப்ளூ கலர் பிளவுஸ் வரும். செம்ம சூப்பரா இருக்குங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. நல்ல டபுள் சைட் ஜரி பேட்டர்ன். ஒரு சைட் பாத்தீங்கன்னா பெரிய பார்டர், ஒரு சைட் பாத்தீங்கன்னா சின்ன பார்டர். பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தது. அடுத்தது நீங்க பாக்குறது அழகான ப்ளூல தான் பாக்குறீங்க, டபுள் சைட் பார்டர். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் பார்டர் கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இது வரைக்கும் நம்ம சில்வர் பார்டர் தான் நிறைய பார்த்தோம். இதுல கோல்டன் பார்டர் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது ப்ளூல தான் பாக்குறீங்க. ஸ்ட்ரைப்ஸ் போட்ட மாதிரி ப்ளூல பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஒயிட்ல ஸ்ட்ரைப்ஸ் போட்ட மாதிரி ஒரு சாரி ரொம்பவே அழகா இருக்கு. சோ இந்த சாரி பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி வாங்கும்போது ஃபோர் ஃபார்ட்டி நைன், சிங்கிளா வாங்குனீங்கன்னா டூ செவன்டிக்கு வாங்கிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. இதுதான் பிளவுஸா வருங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா பல்லு ரெண்டுமே அழகா இருக்கு. இந்த சாரியே டோட்டலா சூப்பரா இருந்துச்சு. ரொம்ப அழகா இருக்கு. ஒரு மாதிரி ஜீன்ஸ் ப்ளூங்க. அதுலயும் உங்களுக்கு டபுள் சைட்ல உங்களுக்கு கோல்டன் சாரி போட்ட மாதிரி ஒரு சாரி அட்டகாசமா இருக்கு. சூப்பரா இருக்கு. இந்த பிரைஸ்க்கு இது நிஜமாவே ரொம்ப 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 வேர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு சான்ஸே இல்ல ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி. நீங்க எந்த ஷாப்ல வேணாலும் போய் நீங்க பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா இதுக்கு மேலதான் இருக்கும். ரொம்பவே அழகா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது அழகான மஸ்டர்ட் கலர் சாரி. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு பிரவுன் கலர், பிரவுன்ல ஒரு மெஹந்தி கிரீன்ல பாக்குறீங்க. இப்ப நம்ம ஜீன்ஸ் ப்ளூ பார்த்தோம்ல, அதே மாதிரி மெஹந்தி கிரீன்ல டிசைன் சாரிங்க. செம்மையா இருக்கு. ஸோ நிறைய இருக்குங்க கலெக்ஷன்ஸ். எனக்கு தான் பாத்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ள எவ்வளவு காட்ட முடியுமோ அவ்வளவு காமிச்சிருக்கேன். எனவே நீங்க டேரக்டா ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதை விட இன்னும் புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க நிறைய பாப்பீங்க. ஏன்னா டே டு டே வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்த மயமாவே இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா இதை விட இன்னும் அழகான கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும்.
அடுத்து நீங்க பாக்குறது கிரீன் பாக்குறீங்க. கிரீன்ல ஒயிட்ல பாக்குறீங்க, டிசைன் பண்ண மாதிரி சூப்பரா இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் தாங்க. அடுத்தது இது என்னோட ஃபேவரட் ஒரு சாரீங்க. ரொம்ப அழகான வைப்ரண்டான மிக்ஸ்டு ஃபிளாரல் ஒர்க்ல மிக்ஸ்டு கலர் சாரி செம்ம அழகா இருக்கு. நல்லா ஃபேண்டா வித் பிங்க்ல. இது த்ரீ எயிட்டி ருபீஸ் வருதுங்க ஒரு சாரி. ஃபைவ் ஃபார்ட்டி நைன் நீங்க ரெண்டு சாரியா வாங்குனீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி நைன், சிங்கிளா வாங்குனீங்கன்னா three eighty rupees. But three எயிட்டிக்கே வந்து செம்மையான ஒரு ஆஃபர், செம்மையான ஒரு டீல் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி, இவ்வளோ அழகான சாரீஸ் கண்டிப்பா உங்களுக்கு த்ரீ எயிட்டி ருபீஸ்க்குலாம் கிடைக்கவே கிடைக்காது. கண்டிப்பா அந்த சாரியெல்லாம் நீங்க வந்து வெளியில போய் வாங்கும்போது கண்டிப்பா ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மேலதான் கிடைக்கும். பட் இங்க பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கே கொடுக்குறாங்க. சான்ஸே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். டபுள் சைட்ல உங்களுக்கு சில்வர் ஜரி போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் அட்டகாசமா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான லெமன் எல்லோல ஒரு சர்க்கிள் பேட்டர்ன் போட்ட மாதிரி ஒரு சாரிங்க. அட்டகாசமா இருக்கு பாருங்க. ஸோ அடுத்த பாஸ்கெட்லயும் பாத்தீங்கன்னா அதோட கண்டினியூஷனா இன்னும் நிறைய சாரீஸ் இருக்குது. இதெல்லாம் எடுத்து பார்த்தோன்னு வைங்களேன், டைமே பத்தாதுங்க, பார்த்துட்டே இருக்க வேண்டியதான் கண்டினியூஸா நாள் ஃபுல்லா. அடுத்தது பிஸ்தா கிரீன்ல உங்களுக்கு அந்த circle pattern two seventy rupees மட்டும் தாங்க, சான்ஸே இல்லை. அடுத்தது ஒரு பிரவுன் கலர்ல பாத்தீங்கன்னா ஃபிளாரல் ஒர்க். அடுத்தது பாத்தீங்கன்னா அதே மாதிரி கிரேல ஃபிளாரல் ஒர்க். அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் குமிஞ்சு கிடக்கு. அடுத்தது என்னோட ஃபேவரட் எல்லோ, அதனால நான் ஓப்பனே பண்ணிட்டேன். இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு சாரி வாங்குனீங்கன்னா டூ செவன்டி ருபீஸ் தாங்க வரும். ஸோ இருநூத்தி எழுபது ரூபாய்க்கு எவ்வளவு அழகான சாரீஸ் பாருங்க. இதெல்லாம் நீங்க வந்து ஒரு ஆஃபீஸ் கோயிங்கா இருந்தா உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோவை அவைல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நம்ம எஸ்பிபி சில்க் வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும், வாங்காம நீங்க போக மாட்டீங்க. சோ இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆஃபர் மேல ஆஃபர் நம்ம எஸ்பிபி சில்க்ல போட்டுட்டே இருக்காங்க. சோ நீங்க டெய்லி டெய்லி என்னோட அப்டேட்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா என்னென்ன ஆஃபருங்கிறது தெரியும். நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.